ராதா, ராதா, எழுந்திருச்சியா கண்ணு?
ஆமா அம்மா, எழுந்துட்டேன்.
சீக்கிரம் போய் பல்லு தேய்ச்சிட்டு வா, நான் காஃபி போடுறேன்.
என்ன கமலா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இட்லி சாம்பார் வச்சிருக்கேன், தக்காளி சட்னியும்.
வாவ், நீ வச்ச சாம்பார் சுவை தனி கமலா. ஆபீஸ்ல எல்லாரும் கேட்பாங்க உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல் சமையல்னு.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அன்பா செஞ்சா எல்லாமே ருசியா இருக்கும்.
அம்மா, எனக்கு இட்லில சாம்பார் ஊத்தி கொடுங்க.
இருடி, உன் அப்பாவுக்கு முதல்ல பரிமாறட்டும், அவருக்கு ஆபீஸ் டைம் ஆகுது.
என்னம்மா கமலா, இவ்ளோ பெரிய தோட்டமே போட்டுட்டீங்க?
ஆமா மாலதி, வீட்டுக்கு வேணும்னா நம்ம கையால பறிச்சுக்கலாம். கடையில வாங்குனா விலை ஜாஸ்தி, சுத்தமும் இருக்காது.
பக்கத்து வீட்டு ராஜம்மா கூட சொன்னாங்க, உங்க வீட்டு கத்தரிக்காய் ரொம்ப நல்லா இருக்குன்னு.
அடுத்த வாரம் கத்திரிக்காய் பறிக்கலாம், உங்களுக்கும் கொஞ்சம் தரேன். பரவாயில்ல மாலதி, நம்ம ஊர்ல பழைய காலத்துல எல்லாரும் பகிர்ந்துதானே சாப்பிட்டாங்க, அந்த பழக்கம் போக கூடாது.
இன்னைக்கு ரொம்ப லேட்டா வந்துட்டேன், சாரி கமலா.
பரவாயில்ல, சாப்பாடு ரெடியா இருக்கு, ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
என்னம்மா இது, ரொம்ப கவனமா கணக்கு எழுதி வச்சிருக்க?
ஆமா, இந்த மாசம் மின்சார பில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, லைட் எல்லாம் சேமிப்பா யூஸ் பண்ணுனதால.
சபாஷ், நீ இல்லாம என்னால இவ்ளோ சிக்கனமா இருக்க முடியாது.
அதெல்லாம் இல்ல, நம்ம ராதா படிப்புக்கு இன்னும் கொஞ்சம் சேமிக்கணும். அவ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படறா.
கமலா, உன் கை ரசம் சுவை இன்னும் மாறவே இல்ல.
அதெல்லாம் உங்க பாசம் பெரியம்மா.
இல்ல கமலா, நிஜமாவே எப்படி இவ்ளோ பேருக்கு சமைச்சு பரிமாறுற?
எல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டேன் சித்தி, அதான் எல்லாம் சரியா வந்துடுச்சு.
பாரு செல்வராஜ், எவ்ளோ லக்கி நீ. உன் மனைவி எல்லாத்துலயும் கெத்து.
ஆமா அம்மா, அவ எங்க வீட்டு லட்சுமி.
அம்மா, இந்த கணக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல கண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கலாம். இந்த கணக்கு எப்படி போடுறதுன்னு நான் காட்டுறேன்.
ஓ, இப்ப புரியுதா அம்மா?
பாருடி, நீ கவனமா படிச்சா எல்லாமே புரியும். நாளைக்கு டீச்சர் கேட்டா சந்தோஷப்படுவாங்க.
நீ ரொம்ப கஷ்டப்படுற கமலா.
அதெல்லாம் இல்ல, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் எங்க ஆசை.
நம்ம ராதா நல்லா படிக்கிறா, எல்லாம் உங்க மேல அக்கறை தான்.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். நம்ம பொண்ணு நல்ல நிலைக்கு வரணும்.
மனைத்தக்க மாண்புடையளாகித்தற்கொண்டான் வள இல்லறத்திற்குரிய பண்புகளுடன் பொருள் வளத்துக்குத் தக்கவாறு குடும்பம் நடத்த.